நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் நாகப்பாம்பு படம் எடுத்து ஆடின்னு இருந்தார். நம்மளுக்கு ஃபோன் வந்தது, போனோம். போயிட்டு தலைவர் அப்படியே ஒரு மூட்டையில் போட்டு தூக்கிட்டேன். தூக்கி இதோ தோட்டத்துக்கு தூக்கிட்டு வந்தோம். நம்ம தோட்டத்து பக்கத்துலேயே விட்டுடலான்னு. கேமராமேனு ஜர்க்கடிக்கிறான் போலயே, கிட்டே வர மாட்டான் போல. கரெக்டாக ஊற்றுட்டு உள்ளே புசு புசுன்னு சவுண்டு வேறு, அது ரொம்ப இதுவாகிறாப்புல ஆக்ரோஷமாக. கரெக்டாக ஒரு ஒன்றரை அடி, சி ஒன்றரை அடின்ற ஒன்றரை மீட்ரு இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா லென்த்தாக தான் இருந்தது. விட்ட உடனே நல்லா இதுவாக வந்துச்சு. அது பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். ஐயோ, கேமராமேனு ரொம்ப தைரியசாலிங்க. பாம்பு வெளியே வந்தோடனே அவன் ஓடிட்டான். ம் ஏற மரத்தில் பாருங்கள் போயிடுச்சு.